பேருந்தில் பயணித்தனர், அதை செய்ய முயற்சித்தனர் என்றெல்லாம் எழுதுகிறார்கள். அது தவறான பதிவு, அது தவறான இலக்கணம். ஏனென்றால் பயணம் என்பது பெயர்ச்சொல், முயற்சி என்பது பெயர்ச்சொல். பெயர்ச்சொல்லிலிருந்து எந்த வினைச்சொல்லும் உருவாகாது. வினைச்சொல் தானாகவே உருவாகும். இப்போ செல்லுதல் என்கிற வினைச்சொல் சென்றனர்னு வரும், ஓடுதல் என்கிற வினைச்சொல் ஓடினர்னு வரும், காணுதல் என்கிற வினைச்சொல் கண்டனர்னு வருமே தவிர, இப்போ பயணம், முயற்சி போன்ற பெயர்ச்சொற்கள் வினைச்சொற்களாக பயணித்தனர், முயற்சித்தனர் என்று வராது. எனவே பயணம் செய்தனர், முயற்சி செய்தனர் என்றுதான் எழுத வேண்டுமே தவிர பயணித்தனர், முயற்சித்தனர் என்று எழுதக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இலக்கணம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நிறைந்த இலக்கண நுட்பமான செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த சேனல் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த சேனலில் இருக்கக்கூடிய நிறைய தமிழ் ஆழமான நுட்பமான செய்திகள் உங்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருடைய உதவி இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நேரடியாகவே உங்களுக்கு தினமும் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் சேர்ந்து நீங்கள் பல போட்டித் தேர்வுகளை எழுதுகிற போது தமிழ் பாடத்தில் நிறைய நுட்பமான ஆழமான இலக்கணங்களையும் இலக்கியங்களையும் வாக்கிய மாற்றங்களையும் தெரிவதற்கு பேருதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.